துர்கா சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீஸ் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டா இருக்கும். சூர்யாவோட பிறந்த நாளுங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. நாகஜோதி தாரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. தாரா வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நான் சொன்ன விஷயத்த நீ நிறைவேற்றி கொடுத்துட்ட, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் இது அப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சரி வராது. அடுத்தடுத்தது நீ எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தியோ அந்த நிறைவேற்று, அப்போ தான் எனக்கு இன்னமும் சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான். ஆனால் கண்டிப்பாக அதுக்கான நேரம் அவகாசம் எடுக்கும். அந்த நேரம் கூடிய சீக்கிரம் வரப்போகுது. நாளைக்கு சூர்யாவோட பிறந்த நாள். இது எப்படி உனக்கு தெரியும்? கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் குட்டி தேவி துர்கா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. இது மாதிரி நாளைக்கு அப்பாவை சர்ப்ரைஸ் பண்ணணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க எங்கே போவாங்க ஏது போவாங்கன்னு சுத்தமாக தெரியல. நீங்கள் முதல்ல கண்டுபிடிங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம திட்டம் போடுவோம். எப்படி இருந்தாலும் சூர்யா கிட்ட வந்து பேசுவாங்க நம்ம துர்கா. எங்கேயாவது போகிறாங்களான்னு சங்கரபாண்டி இதை மட்டும் கேட்டு சொல்லுங்கங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. சிஸ்டர் வர வர நாகஜோதி சூப்பராக வந்து திட்டம் போட்டுட்ருக்கா. அவள் ஒரு வாட்டி ஜெயித்தாலே கடைசி வரைக்கும் வெற்றி தான். அதுக்காக தான் அவள் கூட நம்ம கூட்டணி போட்டுட்ருக்கோம். சரி இந்த வாட்டியாவது ஜெயிக்கிறாளான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு சங்கரபாண்டி வந்து சத்தமே போடாமல் ஜன்னலுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. சூர்யா கிட்ட எப்படி கேட்குறது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, கேளு நீ கேட்டு தான் ஆகணும்னு தேவி அம்மா வந்து சொன்னோன்னே நம்ம துர்கா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏங்க நாளைக்கு உங்களோட பிறந்த நாள் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு இப்போ என்னங்கிற, நீ சொன்னன்னா நான் பிறந்த நாளை கொண்டாடணுமா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க நீங்கள் இந்த மாதிரி பிறந்த நாளை கொண்டாடாமல் இருக்கிறது மாரிக்கு எவ்வளோ தெரியுமா வந்து கஷ்டமாக இருக்கும். ஏங்க மாரியோட சந்தோஷத்தை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும் தானே மாரி வந்து மனசார நினைப்பாங்க. அப்படி நீங்கள் மாரியே நினச்சிட்டு இருக்கிற மாதிரி மாரிக்கும் சில பல ஆசையெல்லாம் இருக்கும்ல. ஆமாம் இல்லை, நம்ம பிறந்த நாளை எப்போதும் ஜம்முன்னு வந்து கொண்டாடுவா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி இதையெல்லாம் நம்ம இத்தனை நாளாக வந்து மறந்தோன்னு தெரியவே இல்லை. நீ வந்து பேசுனதுக்கப்புறம் தான் எனக்கே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புரிய வருது. சரி கொண்டாடலாம், ஆனால் பெருசாலாம் வேணாம். இத்தனை நாளாக வந்து நான் பர்த்டேலாம் வந்து பெருசாக கொண்டாடினது இல்லை. மாறி போனதுக்கப்புறம் சிம்பிளாக வந்து இருக்கட்டும். சரிங்க நாளைக்கு எங்கே போகிறோம் ஏது போகிறோன்னு சொல்லி கேட்கக்கூடாது, ஏன் கூட வரணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி எங்கேயோ போகிறா அது மட்டும் நல்லா தெரியுதுங்கிற மாதிரி சங்கரபாண்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கீழே வந்து குடுகுடுன்னு ஓடி வராங்க. நம்ம தாரா ரூமுக்குள்ளே என்ன கேட்டிங்களான்னு சொல்லி நாகஜோதியும் கேட்கும்போது, ஆ கேட்டுட்டோம், நீங்கள் கவலைப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. நாளைக்கு எங்கேயோ துர்காவும் நம்ம சூர்யாவும் வெளியில் போகிறாங்களாம், அவங்க பின்னாடியே போனால் கரெக்டாக இருக்கும். அவங்க எங்கே போகிறாங்கன்னு பேசிக்கிட்டாங்களா, சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டாங்க, அதுக்கு மேலே சூர்யா கிட்டே சொல்லுவாங்களா, சரி சரி போகலான்னு சொல்லிட்டு காலையில் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. தேவியம்மா நீ வா அப்படின்னு சொல்லும்போது, புருஷனும் பொண்டாட்டியாக வெளியே போகிறீங்க, நான் உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணல, நீங்கள் பர்த்டேவை நல்லா என்ஜாய் பண்ணாலே எனக்கு அதுவே எனக்கு சந்தோஷம்தான்ப்பா. சாயங்காலம் வந்து கேக்கெலாம் வந்து கட் பண்ணி சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணலாம், நான் இப்போ போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம குட்டி தேவி மாட்டுக்கும் ஸ்கூலுக்கு வந்து போகிறாங்க.
நம்ம ஒரு இடத்துக்கு போகலான்னொன்னே, சரி நீ வேற கூப்பிட்டுருந்தல்ல, நான் எங்கே ஏதுன்னு கேட்கல, வா போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே ரூட்டு சொல்கிறாங்க. ஒரு நகை கடை பக்கத்தில் வந்து ஜம்முன்னு நிப்பாட்டுறாங்க. பின்னாடியே 3 பேரும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க, தாரா, சங்கரபாண்டி, நாகஜோதின்னு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நகை கடைக்கு போயிட்டுருக்கா, அடுத்தது ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து யோசிங்கன்னொன்னே நாகஜோதி வந்து சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வர வழியில் எப்படி இருந்தாலும் நகையை வாங்கிட்டு வருவாள்ல, துர்கா கிட்டேருந்து எடுத்துகிட்டு போங்க நகையை, நிச்சயம் அவள் துரத்துவா, அது போதும், அந்த கேப்பில் நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பொறுத்து இருந்து பாருங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரி அதுக்கேற்ற மாதிரியே வந்து ஆள் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க நம்ம சங்கரபாண்டி. என்னடா நீ வர முடியாதா, நீ பிஸி ஆகிட்டியா, என்னடா நீ எப்படி பண்ணுற, நிறையா பணம் தரேன்டா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு வரேங்கிற மாதிரி ஒத்துக்கிறாங்க. சிஸ்டர் வரத்துக்கு சொல்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப நகை கடைக்குள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னே இங்கே எதுக்கு என்னை கூட்டிகிட்டு வந்த, நான் தான் சொல்லியிருக்கேன்ல இந்த பிறந்த நாளை பெருசாக வந்து கொண்டாடலன்னா கூட உங்களுக்கு தேவையானதை மாறியே வாங்கி கொடுத்தான்னு நினச்சிக்கங்கன்னு சொல்லி ஒரு மோதிரம் வந்து பார்க்குறாங்க. சூப்பரான ஒரு டிசைன் இருக்குன்னொன்னே அப்படியே இந்த மோதிரம் தான் எப்படி இருந்தாலும் மாறி வந்து செலக்ட் பண்ணுவான்னு சூர்யாக்கே நல்லா தெரியும். இது அவருக்கு பிடிச்ச மோதிரமாச்சே, ரொம்ப நாளாக இதை வாங்கி தரணும்னு நினச்சோமேன்னு சொல்லி அதே மோதிரத்தை வந்து எடுத்தோன்னே சூர்யாவுக்கு ஒன்றுமே புரியலை, எப்படா இவ கரெக்டாக அதே மோதிரத்தை எடுத்தாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே சூர்யா அவங்களும் மீறி கையை வந்து நீட்டுறாங்க. இந்த மோதிரத்தை எடுத்தால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கை நீட்டுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு மோதிரத்தை மாட்டி விட்றாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மோதிரத்தை மாட்டி விட்டோன்னே இது எல்லாத்தையும் தாராவும் சங்கரபாண்டியும் பார்க்குறாங்க. பார்த்தீங்களா சிஸ்டர், வெளியில் வந்து சண்டை சண்டைங்கிறான், உள்ளுக்குள்ளே வந்து அன்பா பசமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கான், நம்ம தான் வந்து யோசிக்கணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க தாரா. சரிடா பார்த்துக்கலாம், நாகஜோதி ரெடியாயிரு அப்படின்னு சொன்னோன்னே யாரோ ஒருத்தவங்கள்ட்ட வந்து பேசிடுறாங்க சங்கரபாண்டி. நீ ரெடியாக இருக்கல்ல? ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே துர்காவும் நம்ம சூர்யா வந்துட்டு இருக்கிறப்ப துர்கா கையில் ஒரு பை வச்சுருக்காங்க. அதை துர்கா கிட்டேருந்து வாங்கிட்டு வேக வேகமாக அவங்க மட்டும் ஓடுறாங்க. துர்கா தான் அதிகாரியாச்சு, உடனே கடுப்பாய் பின்னாடியே வேக வேகமாக துரத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம், நான் இப்போ துர்காவாக மாறி சூர்யாவை கூட்டிகிட்டு போகிறேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படி இந்த விஷயம்லாம் வந்து நம்ம துர்காவுக்கு வந்து தெரிய வருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நல்லா தான் யோசிச்சிருக்கேன்னு சொல்லி அடுத்த செகண்டே துர்காவாக மாறிடுறாங்க. மாறினோன்னே டக்குன்னு வந்து வந்துடுறாங்க. துர்கா அவங்க முன்னாடி சூர்யா வந்து கேட்குறாங்க, என்ன ஓடி போயிட்டு இருந்தேன், அவனை பிடிக்கலையா, அவன்கிட்டேருந்து வாங்கிட்டாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து அந்த பையை எடுத்துகிட்டு போகிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் வாங்கிட்டியா, எங்கெங்க என்னை மீறி ஓடிட போகிறான், வாங்குங்க போகலான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு இவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. துர்கா வந்து அந்த இன்னொருத்தவங்களை வந்து துரத்திக்கிட்டே இருக்காங்க. அவங்க மாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. சிஸ்டர் அவன் வந்து தப்பிச்சிட்டான், இனிமேட்டு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, நம்ம ஜம்முன்னு வந்து தப்பிச்சாச்சுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் துர்கா அவங்கள டிஷும் டிஷும் பண்ணிட்டு அவங்கக்கிட்டேருந்து அந்த எடுத்தாங்கல்ல அந்த செயினை வந்து வாங்கிட்டு அப்படியே கேஷுவலாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி சூர்யாவோட பிறந்த நாள், நம்ம மாட்டுக்கு வந்து நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கும்னு எதிரே பார்க்கலையே, சரி நம்ம மட்டும் போகலான்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து நடந்து வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம துர்கா வந்து பார்த்தா தான் தெரியுது, அங்கே சூர்யாவோட வண்டியும் இல்லை, சூர்யாவும் இல்லைன்னு. ஏன்னா சூர்யாவும் நாகஜோதியும் தான் காரில் வந்து போயிட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சூர்யா நீங்கள் எப்படி இருக்கீங்க, உங்களுக்கு என்னென்னலாம் ஆசைன்னு சொல்லுங்கள், மாரி கூட வந்து நீங்கள் இருந்தீங்கன்னா எப்படியெல்லாம் வந்து சந்தோஷமாக இருப்பீங்களோ அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் ஒன்று ஒன்றா போகலாம், நிச்சயம் மாரி வந்து உங்களுக்காக அங்கே காத்துட்ருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சூர்யாவை தந்திரமான முறையில் வேறு வேறு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க நாகஜோதி. சங்கரபாண்டியும் தாராவும் யோசிக்கிறாங்க, இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் சரிப்பட்டு வர முடியாது சிஸ்டர், நம்ம மாட்டுக்கு இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுங்க வந்து வண்டி எடுக்கிறாங்க. இவ இப்படியே வந்து தேடிக்கிட்டே இருக்கட்டும், சூர்யாவை எப்படி இருந்தாலும் அந்த விஷயத்தில் வந்து மாட்டி விடலான்னு பார்த்தா சூர்யாவுக்கு நல்லபடியாக வந்து பரிசு வந்து கொடுக்க போகிறா நம்ம நாகஜோதி. அதுக்காக தானே காத்துக்கிட்டு இருக்கோம், நிச்சயம் இந்த வாட்டி அவள் சாதிச்சிருவா சிஸ்டர், ஏற்கனவே அவள் வெற்றி பாதையை அடைஞ்சிட்டா, இனிமேட்டு அவள் வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்கிற மாதிரி காட்டுறாங்க.